வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை 2025 எதிர்கொள்ளும் மாணவர்களுக்காக எனது 5 முன்னோடி எதிர்பார்ப்பு வினாத்தாள்கள். வினாத்தாள் ஒன்றுக்கானது. முதலாவது முன்னோடி எதிர்பார்ப்பு வினாத்தாளின் மூன்றாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்குவதற்கு முதல் இந்த பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், நிச்சயமாக இது ஒரு கடின பரீட்சை என்ற கருத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். திறமையான மாணவர்கள் தொடர் முயற்சியாலும் பயிற்சியாலும் இந்த பரீட்சையை சிறப்பாக வெற்றி கொள்ள முடியும். மெல்ல கற்கிற பிள்ளைகளுக்கு இது கடினமாக இருக்கலாம். அவர்களை வற்புறுத்தாதீர்கள். அவர்கள் இந்த வயதுக்கு மெல்ல கற்பார்கள். பிறகு மேல் வயதுகளில், அதாவது அவர்கள் மூத்தவர்களாகின்ற போது வயது போக போக அவர்களுடைய திறமை நிச்சயமாக வளரும். அது யதார்த்தமான உண்மை. ஆன முறையிலே அவர்களை திணிக்காமல் இது திறமையான பிள்ளையிலே அதி திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதாவது விளங்கவில்லை, 4 தரம் 5 தரம் சொல்லியும் பிள்ளையால் புரிந்து கொள்ள முடியவில்லையா என்றால் திணிக்காதீர்கள். திணித்தீர்களாக இருந்தால் அது ஒரு மண் பானையிலே அளவுக்கு அதிகமாக திணித்து பானையை உடைக்கிறது போன்று பிள்ளையின் மனநிலையை பாதிக்கும். நாங்கள் பிள்ளைகள் உடல்நிலையை மட்டுமல்ல மனநிலையையும் முக்கியமாக கருத்தில் கொள்ளணும். அப்போ இது அன்பு பெற்றோர்களுக்கு நான் இவ்வாறு ஒவ்வொரு காணொலி வழங்குறதுக்கு முதலும் அதாவது ஆலோசனைகள் வழங்குவது இயல்பு. என்னுடைய அனுபவம். இப்போ நான் 35 வருடங்களாக இந்த தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறேன். அப்போ பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அப்போ அந்த குழந்தைகளின் மனநிலைகளும் குழந்தைகளை எவ்வாறு கற்பிக்க வேண்டும் என்பதும் இந்த மமதையில் இதை சொல்லி இல்லை, என்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ சில வேளை உங்களுக்கு உங்களோட பிள்ளைகள் திறமையாக இல்லை என்றதால் ஓரளவு ஒரு அதாவது மனதுக்கு ஒரு அவதி நிலை ஏற்படலாம். ஆனால் நீங்கள் அதை விட்டு கவலைப்படாதீங்கோ. ஏனென்றால் பிள்ளை எதிர்காலத்தில் சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் காட்டுகின்ற உற்சாகமும் முயற்சியும் நிச்சயமாக பலன் தரும். அதாவது இதில் இந்த பக்கத்தில் 6 வினாக்கள் இருக்கின்றது. ஓரளவு கடினம் போல இருக்கின்றது. ஆனால் கடினமே இல்லை என்றுதான் நான் சொல்கின்றேன். எது கடினம் இல்லை என்றால் திறமையான பிள்ளைகளில் அதி திறமையாகவர்களுக்கு கடினம் இல்லை.
மெல்ல கற்கிற பிள்ளைக்கு கடினம்தான். அவர் திறமையான பிள்ளைகளை அதிதிறமையான பிள்ளைகளாக மாற்றுவதற்கு அல்லது மெல்ல கற்கிற பிள்ளையை சாதாரண தரத்துக்கு மாற்றுவதற்கு, அதாவது அந்த மெல்ல கற்கிற பிள்ளை சித்தி பெறுபேறு பெற்றால் போதும் என்ற மனக்கருத்தோடு வெளியிலே சொல்லிக்கொள்ளாமல் அந்த நிலையில கற்பியுங்கள். அதாவது சித்தி பெறுபேறு என்றால் 100க்கு 35, 200க்கு 70 புள்ளிகள் பெற்றால் போதும், 70 புள்ளிகளுக்கு மேல் பெற்றால் போதும். வெட்டு புள்ளி என்கிற போது அது 140, 150, அது பரீட்சை பெறுபேறுகள் அந்த பெறுகின்ற புள்ளிகளை பொறுத்து தங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே பிள்ளைகளை வழிநடத்தும்படி கேட்டுக்கொண்டு நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வினாத்தாளை வழங்குகின்றேன். அதற்கு பின்பாடு இறுதியில் அந்த வினாத்தாளை பெறுவதற்கான புதிதாக இதை பார்வையிடுபவர்களுக்காகவும் அந்த பரீட்சைத்தாளை பெறுவதற்கான ஆலோசனைகளையும் நான் வழங்குகின்றேன். நன்றி. 2025 தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்கான என்னுடைய எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சை ஒன்றின் மூன்றாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். இந்த பக்கத்தில் மொத்தம் 6 வினாக்கள் இருக்கின்றன. அந்த வினாக்களுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். 10வது வினா, ABCDEF என்னும் 6 பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் கைகோத்து கொண்டு நிலையில் நிற்கும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஏயும் பியும் வலது கை கோத்துள்ளனர். இப்ப நாங்களே இதிலே ஏ ஆக நிற்கின்றோம் என்று கற்பனை பண்ணி கொண்டுதான் நாங்கள் மற்றவர்களை அவற்றை வலது இடது கையை கோத்து கொண்டிருக்கின்ற போது எங்களுக்கு வினாவுக்கு இலகுவாக விடை காணக்கூடியதாக இருக்கும். இப்ப இங்கே சொல்லப்படுகின்றது ஏயும் பியும் வலது கைகள் கோத்திருக்கின்றனர். அப்ப எங்களுக்கு தெரியணும், ஏயுடைய வலது கை, எனது வலது கை இதுவாக இருந்தால் மற்றவற்றை இடது, அதாவது வலது கை இதுவாக இருந்தால், இடது கையாக இருந்தால் ரெண்டு பேரும் ஒரு திசை நோக்கி இருக்கிறோம். என்னுடைய வலது கை அவருடைய வலது கையாக இருந்தால் நான் ஒரு திசை நோக்கி இருக்கும் போது, நான் இப்ப என்னுடைய வலது கையை தான் நான் இங்கே நோக்கி நிற்கின்றேன், இவர் வலது கை இருந்தபடியா இவர் இங்கே நோக்கி நிற்கின்றார், எதிர் திசையில நோக்கி இருக்கின்றோம். அடுத்தது சொல்லப்படுகின்றது பியும் சியும் இடது கைகள். இப்ப பியும் சியும் இடது கை என்றால் பி இது இடது கையாக இருக்கும் போது சியும் இது இடது கையாக இருக்குமா இருந்தால் அவரும் எதிர் திசையில இவருக்கும், அதாவது பிக்கு எதிர் திசையில பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு புலனாகின்றது. இப்ப என்னை போல ஏன் இங்க பாருங்க, இது எனது இடது கை. அப்ப நான் முன்னோக்கி பின்பக்கம் பார்க்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். இது தலைப்பகுதி என்று வைத்துக் கொள்வோம். இது தலைப்பகுதி, இது முகப்பகுதி என்று வைத்துக் கொள்வோம், முகம். அப்ப இதுவும் தலைப்பகுதியாக இருக்கும். அவரும் அந்த நான் பார்க்கிற திசையில பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்ப நாங்கள் முதலாவது தகவலை பார்த்து விட்டோம், இரண்டாவது பார்த்தாச்சு, மூன்றாவது சிஎன்டியும் வலது கைகள்.
அப்ப அதிலேயும் எதிராகத்தான் இருக்கின்றது. சி வலதுகை இதுவாக இருக்கின்ற போது டி வலதுகை இதுவாக இருந்தால் அவரும் இங்கே நோக்கித்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்ப அதுவும் இப்படியாக இருக்கின்றது. அடுத்த தகவல், இப்ப மூன்றாவது தகவல் நாங்கள் நிரப்பிட்டோம். டியும் ஈயும் வலது கையும் டி இடது கையும் இ வலது கையும். அப்ப டி இடது கையோட ஈண்டு வலது கை என்றால் அவற்ற முகமும் ஒரே திசையில டி பார்க்கின்ற திசையில பார்க்கின்றது. அப்ப அவரும் இப்படித்தான் பார்க்கின்றார். அடுத்ததாக சொல்லப்படுகின்றது, அதாவது இந்த தகவல், அடுத்த கடைசி தகவல், ஈயும் ஈயின் இடது கையும், ஈந்த இடது கை இது, எஃப் இந்த வலது கையும் என்றால் அவரும் இந்த ஒரே மாதிரியே பார்த்து கொண்டிருக்கின்றார். அதாவது இப்படியாக பார்த்து கொண்டிருக்கின்றார். இப்ப கேள்வி என்ன, இவர்களில் முன் பின் பார்த்து நிற்போர் எண்ணிக்கைகள் முறையே. இதுல முகம் தெரிவது என்பது தலை தெரிவது. அப்ப இங்க முகம் தெரிவது முதல் எண்ணுவோமாக இருந்தால் அந்த நாங்கள் விட கொடுப்பதற்கு முகம் தெரிவது 1 2 3 4 பேர். அப்ப முகம் தெரிவதை முதலாவது கொடுக்கணும். இங்க முறையே என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்ப தலை தெரிவது 1 2. அப்ப அதை இரண்டாவது கொடுத்த இந்த விடைதான் பொருத்தமானது. இப்ப பாருங்க, இதுல 4 2 என்ற விடை எண்ணிக்கை சரியா இருந்தாலும் அந்த முறையே என்றதற்கு முரணாக இருக்கின்றது. ஆகவே அந்த விடை பொருந்தாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். இங்கே ரெண்டு அடைப்புகள்ல நான்கு நான்கு சொற்கள் இருக்கின்றன. இந்த சொற்கள் சார்பாக கேள்வி இது. ஒரு ஏ பி என்ற இரு அடைப்புகள், இரண்டு உருக்களையும் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள சரியான கூற்று யாது? அப்ப இந்த ரெண்டு உருக்கள்ல உள்ள சொற்களை பார்த்து அதுல இருக்கிறதன்படி இங்கே எது சரியான கூற்று? அப்ப ரெண்டு பிழையான கூற்றாக இருக்கும், ஒன்றுதான் சரியான கூற்றாக இருக்கும். அப்ப முதலாவது கூற்றை பார்க்கிறோம். ஏயில் உள்ள எழுத்துக்களை இணைத்து பியில் உள்ள ஒரு சொல் ஆக்க முடியும். அப்ப இதுல சரியான கூற்று என்பது மிக பொருத்தமான கூற்று என்பதுதான் இங்கே பொருத்தமான விடை. நன்றாக பார்த்து சிந்தித்துக் கொள்ளுங்கோ. இதுல சரியான கூற்று என்கின்ற போது மிக பொருத்தமான கூற்றைத்தான் நாங்கள் விடையாக தெரிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இது முதலாவதும் சரியாகத்தான் இருக்கு. ஒரு ஏயில் உள்ள எழுத்துக்களை இணைத்து ஒரு பியில் உள்ள ஒரு சொல் ஆக்க முடியும். எப்படி என்று பார்ப்போம். நாங்கள் இதுல உள்ள சொற்கள் ஏயில உள்ளதுல இருந்து பியிலே ஆக்கக்கூடியது தாகம் ஆக்க முடியுமா என்றால் ஆக்க முடியாது. அதாவது நாங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து தான் விடையளிக்கணும். ஆனால் அது விரைவாக செய்து பழகணும். ஆக்க முடியாது. கம்பம் ஆக்க முடியுமா என்றால் அதுக்கும் ஆக்க முடியாது. பானா இல்லை.
தகனம் ஆக்க முடியுமா என்றால் தானா இருக்கின்றது, கானா இருக்கின்றது, நானா இருக்கின்றது, இம்மன்னா இருக்கின்றது. அப்ப ஆக்க முடியும். அப்ப குடிசை ஆக்க முடியாது, என்ன டீனா இல்லை. அப்ப இந்த விடையும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது, ஆக்க முடியும் என்பது. ஆனால் இங்கே கூடிய பொருத்தமான விடை இருக்கலாம். அப்ப நாங்கள் அடுத்த விடைகளையும் பார்த்துத்தான் விடையளிக்க வேண்டும். இது ஏன் இந்த மாதிரி கேள்விகளை போட்டு என்றால், பிள்ளை ஒரு விடை சரி என்று ஒன்று டக்குன்னு போட்டுட்டு அடுத்தபடியே அடுத்த தகவலை பாராம விடக்கூடாது. மூன்று தகவலையும் வாசித்து எது சரியானதுன்னு தீர்மானித்துத்தான் விடையளிக்க பழக வேண்டும். அதான் நுண்ணறிவு. அடுத்த இரண்டாவது தகவலை பார்ப்போம். ஒரு ஏயில் உள்ள எழுத்துக்களை இணைத்து ஒரு பியில் உள்ள ஒரு சொல்லும் தகனம் ஆக்க முடியும் என்று முதலே கண்டுவிட்டோம். அடுத்து சொல்லப்படுகின்றது, ஒரு பியில் உள்ள எழுத்துக்களை இணைத்து ஒரு ஏயில் உள்ள ஒரு சொல்லும் ஆக்க முடியும். அப்படியான சொல் எதுவாக இருக்கின்றது? நாங்க இப்ப பார்ப்போம். கடிதம் ஆக்க முடியாது. கடிதம், அதுல கடிதம் ஆக்க முடியும். கானா இருக்கின்றது, டீனா இருக்க பியில பாருங்க, கானா இருக்கின்றது, டீனா இருக்கின்றது, டீனா இது, கானா இது, எல்லா இடம் அதிகம் கானா இருக்கின்றது. கடி த இம் ஆக்க முடியும். அடுத்தது கடகம் டானா இல்லை, குடம் டானா இல்லை, மானம் இதுல மாவன்னா இல்லை. அப்ப இந்த மூன்றும் ஆக்க முடியாது. அப்ப இதுல இரு தகவல்களும் இங்கே இருந்து இதுக்கும் ஆக்க முடியும், இங்கே இருந்து இங்கே ஒரு சொல்லும் ஆக்கக்கூடியதா இருக்கு. அப்ப இரண்டாவது விடை. இப்ப இந்த முதலாவது விடையை விட இரண்டாவது விடை மிக பொருத்தமாக இருக்கின்றது. அடுத்தது பியில் உள்ள எழுத்துக்களை இணைத்து ஏயில் உள்ள ஒரு சொல்லாக்க முடியும். அதான் முதல் பார்த்துட்டோமே, அதுக்கும் ஆக்கலாம். அப்ப இந்த மூன்று விடைகளும் பொருத்தமாக இருந்தாலும் மிக பொருத்தமான விடை இரண்டாவது விடை என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்த வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். அடுத்த 12வது வினா. 3 வருடங்களுக்கு முன் கீர்த்தனாவின் வயதின் இன்னும் 3 வருடங்களுக்கு பின் கீர்த்தனாவின் வயதை கூட்டினால் 12 வயதாகும். அப்ப 3 வருடம் 3 வருடம் நீக்க கீர்த்தனாவுக்கு இப்ப 6 12 அரைவாசி 6ஆக இருந்தால், 12 அரைவாசி 6ஆக இருந்தால் 3 வருடங்களுக்கு முதல் அவளுக்கு 3 வயது, இன்னும் 3 வருடங்களுக்கு பிறகு அவளுக்கு 9 வயது, 2 வயதையும் கூட்டினா 12 வருடங்கள் ஆகும். அடுத்து சொல்லப்படுகிறது, கீர்த்தனாவனுக்கா காஞ்சனாவின் 4 வருடங்களுக்கு முன்னைய வயதும் 4 வருடங்களுக்கு பின்னைய வயதும் கூட்டுத்தொகை 20. அப்ப 20 அரைவாசி 10. 10க்குள்ளே 4 வருடங்களுக்கு முதல் என்றால் அவளுக்கு 6, இன்னும் 4 வருடத்துக்கு மேலே என்றால் 14, அவ ரெண்டையும் கூட்டினா 20. இப்ப கேள்வி என்ன? தற்பொழுது அவர்கள் இருவரதும் வயதுகளின் கூட்டுத்தொகை அது. அப்ப 10 மாதம் 16 என்ற மூன்றாவது விடை.
இனி 13வது வினாவை பார்வையிடுவோம். ஒரு நாளின் முற்பகல் 6 தொடக்கம் பிற்பகல் 6 வரை உள்ள நேரத்தில் ஒரு கடிகாரத்தின் மணிமுள்ளும் நிமிடமுள்ளும் நேர்கோட்டில் இருக்கும் சந்தர்ப்பங்கள் எத்தனை? அதாவது 6 மணிக்கு நிமிடக்கம்பி 12 காட்டும், மணிக்கம்பி 6 காட்டும். இதுதான் நேர்கோட்டில் நிற்கின்றது. இனி அடுத்த திரும்ப 6 மணிக்குள்ள, திரும்ப 6 மணிக்கு எண்ணக்கூடாது, திரும்ப 6 மணிக்குள்ள எத்தனை தடவைகள் இவை நேர்கோட்டில் இருக்கும் என்றால், இந்த கடிகாரம் 12 பாகங்களாக பிரித்திருக்கிறது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த கடிகாரத்தை இப்ப 3 என்பது இங்கே இருக்கும், 9 இங்கே இருக்கும். அப்போ 1 2 4 5 7 8 10 11 என்று 12 பாகமாக பிரித்திருக்கு. அப்போ ஒவ்வொரு நேர்கோடும் வருகின்ற போது நிமிடக்கம்பி 5 5 பாகையிலும் 5 5 பாகங்களிலும் கூடுதலாக கொஞ்சம் நகர்ந்திருக்கும். நன்றாக விளங்கிக் கொள்ளும். இப்ப இது 7 மணியாக இருக்கின்ற போது, 7 மணியோட நேராக பார்க்கும் போது, இது இப்படி 7 மணிக்கு மணிக்கம்பி வருகின்ற போது நன்றாக பார்த்துக்கொள்ளுங்க, மணிக்கம்பி நேராக 7 மணி இடத்திலே வருகின்ற போது, மணிக்கம்பி 7 நோக்கி இருக்கின்ற போது, இந்த நிமிட கம்பி 7:05க்கு கொஞ்சம் தாண்டி காட்டிக் கொண்டிருக்கும். அப்ப இப்படியாக 5 5 நிமிடத்தை விட கொஞ்சம் கூடுதலாக, ஏனென்றால் மிகுதி 5 நிமிஷத்தையும் 12ஆல வகுக்கணும், தசம், அது எங்களுக்கு தேவையில்லை. அப்ப இப்படியாக பார்க்கின்ற போது 11 வரையிலே, அதாவது 11 வரைக்கும் இது நிற்கின்ற போது, அந்த 11க்கு அது திரும்ப 12 போயிட்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனபடியா இந்த 10:55 வரையில, அதாவது அப்படியாக நிற்கின்ற போது அதை திரும்ப சரி 10 அல்ல, இது இப்படியே வந்தபோது நான் சொல்றேனே 7:05 என்று வைத்துக் கொள்ளுங்கோ. 7:05 அல்ல கொஞ்சம் நகர்ந்திருக்கும். 8:10, 9:15, 10:20, 11:25, 12 என்னடா திரும்ப அடுத்த ரவுண்ட் 12:30, 1:35, 2:30, 3:45, 4:50. திரும்ப 6 மணிக்கு முதல் 4:50 தான் இறுதியாக நின்ற நேர்கோடு. அடுத்து திரும்ப 6க்கு வந்துட்டது. அப்ப அதை கருதக்கூடாது. அப்போ மொத்தம் 11 தடவைகள் என்பது இலகுவான விடையாகும். இந்த வினாவுக்கு நீங்க விடை காண்பதற்கு நீங்கள் உங்களோட வீட்டில் உள்ள கடிகார ஒரு பழுதடைந்த கடிகாரம் அல்லது பாவிக்கிற கடிகாரத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, அதில் நேரத்தை நேர்கோட்டில் விட்டு விட்டு பாருங்கோ, உங்களுக்கு தெரியும் 11 தடவைகள். 12வது தடவையிலே அது திரும்ப 6க்கு வந்துவிடும். அதை எண்ணக்கூடாது. ஏன் 6ல இருந்து திரும்ப 6 வரைக்கும் என்றால் திரும்ப 6 எண்ணக்கூடாது. இடைப்பட்ட 6க்கும் 6க்கும் இடைப்பட்ட முற்பகல் 6ல இருந்து பிற்பகல் நேரத்தை ஒரு கடிகாரத்தின் முன்னும் நேர்கோட்டில் இருக்கும் சந்தர்ப்பம் என்றால் இரண்டுக்கும் இடைப்பட்டது 11 தடவைகள் என்பதுதான் கேள்விக்கான விடையாகும். இதே போலதான் கடந்த வருடம் 2024 அரச பரீட்சையில ஒரு வினா வந்தது. கடிகார மணிமுள்ள நிமிடமுள் எத்தனை முறை கடந்து செல்லும் என்றோம். அதுவும் 11 தான். அதை நீங்க கேள்வியை பார்த்து விட விளக்கத்தை பார்க்கின்ற போது புரிந்து கொள்ள முடியும். இனி நாங்கள் 14வது கேள்விக்கு செல்வோம். ஒரு குறித்த மாதத்தின் வரும் நாட்களின் ஞாயிற்றுக்கிழமைகள் வரும் நாட்களின் எண்ணிக்கை 75 என்று சொல்லப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை 75. அடுத்து அதே மாதத்தின் திங்கட்கிழமைகள் வரும் நாட்களின் மொத்த எண்ணிக்கை 50ஆகவும் உள்ளது. அப்ப எங்களுக்கு தெரியணும், இப்ப மாதத்தில இறுதி நாட்கள் 31ல இருக்கலாம், 30ல இருக்கலாம், 29ல இருக்கலாம், 28ல இருக்கலாம். அது மாசி மாதத்துல 28 அல்லது 29, சாதாரண வருடம் 28, லீப் வருடம் 29, மற்றபடி 30 31 என்பது உங்களுக்கு தெரியும். இப்போ முதலாம் திகதி 29க்கு நேரே மேலே வரும். என் 4 வாரங்களுக்கு முதல்ல முதலாம் திகதி ஒன்றோடு எட்டு ஏழை கூட்டினா 8, எட்டோடு ஏழை கூட்டினா 15, 15 மேலும் 22, 29. அடுத்தது அப்ப இதுல 5 மே 29க்கு மேலதான் 4. அப்ப மொத்தம் 5 ஒரே தினங்கள் இருக்கின்றது முதலாம் திகதியிலிருந்து 29ஆம் திகதி வரையில. அடுத்த 2ஆம் திகதி இதுவாக இருக்கும், அப்ப 30 வரை இருக்கும். மூன்றாம் திகதி தான் அதிகூடிய நாட்களை கொண்டது. இந்த அதிகூடிய நாட்களின் எண்ணிக்கை உங்களுக்கு மனப்பாடமாக இருந்தால் கேள்விகளுக்கு இலகுவாக விடையளிக்கலாம். இது இந்த மொத்த நாட்களின் எண்ணிக்கை 85ஆக இருக்கும். அடுத்ததுல 5 குறைவாக 80ஆக இருக்கும். அப்ப அடுத்ததுல 75ஆக இருக்க வேண்டும் இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு தெரியுது அந்த மாதத்தின் இந்த கேள்வியில குறித்த மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை முதலாம் திகதியிலிருந்து 29ஆம் திகதி வரையில இருக்கிறது. இப்ப அடுத்து சொல்லப்படுகின்றது, அடுத்து திங்கட்கிழமைகளின் எண்ணிக்கை 50 என்று சொல்லப்படுகின்றது. அப்ப 50 என்பது 80 வரவில்லையே, அப்ப 30ஆம் திகதி அந்த மாதத்துல இல்லை என்றதானே கருத்து. அதாவது 80ல 30 போனால் தானே 50 வரும். அப்ப இதுல 23 வரையில தான் இருக்கின்றது, 2ல இருந்து 23 வரையில. அப்ப நாங்க 2ல இருந்து 23 இது ரெண்டையும் கூட்டினா 25, அடுத்தது 3ஐயும் 22ஐயும் கூட்டினாலும் 25. சாரி 3 இல்ல, இதுல 8 9 அடுத்த திகதி 9 23. அப்ப இதுல 25 எப்படி வருகின்றது? 2 அதாவது 2ஆம் திகதி ஒரு திங்கட்கிழமை, அடுத்தது 9 ஒரு திங்கள், அடுத்தது 16 ஒரு திங்கள், அடுத்ததுதான் இந்த 16 ஒரு திங்கள், அடுத்ததுதான் 29. 1, இது 2ஆம் திகதி, 9ஆம் திகதி, 16ஆம் திகதி, 23ஆம் திகதி. 23ஐயும் 2ஐயும் கூட்டினா 25. அடுத்தது 16ஐயும் 9ஐயும் கூட்டினா 25. அப்போ மொத்தம் 50 நாட்கள். அப்ப எங்களுக்கு தெரியுது அந்த மாத நாட்காட்டில உள்ள நாட்கள் 29 தான். ஆகவே கேள்விக்கான விடை 29 என்பதாகும். இப்போ உங்களுக்கு இந்த கேள்விக்கு விடவிளக்கம் தரேகே பெற்றோர்களையே உங்களுக்கு தெரிகின்றது. இது ஒரு கடினமான கேள்வி போல தோன்றுகின்றது. ஆனால் கடினம் இல்லை. இதை பயிற்சியாக பிள்ளைகள் செய்து கொண்டு வருகிற போல பிள்ளைகளுக்கு என்னடா இது திறமைசாலியிலே அதி திறமைசாலியை காண்ற பரீட்சை. அப்ப அதனாலதான் நான் இந்த பரீட்சத்தால நன்றாக வாசித்து விளங்கி விடையளிக்க முடிந்த பிள்ளை நிச்சயமாக 10 புள்ளிக்கு மேலே எடுக்கும் என்பது என்னுடைய அனுபவ கருத்து. சரி, இனி அடுத்த இந்த பக்கத்தில் உள்ள இறுதி வினாவை பார்வையிடுவோம். இறுதி வினா, 8 பசுக்கள் 4 சாக்கு புற்களை 2 நாட்களில் தின்று முடிக்கும். அப்ப நாங்க இதுல இதை கற்பனை பண்ணித்தான் செய்கிறது இலகுவாக இருக்கும். 8 பசு இருக்கின்றது. 8 பசுக்களை ஒரு குறியீடாக சும்மா காட்டுறேன். 8 பசுக்கள், இது 8 பசுக்களாக கருதி கொள்ளுங்கோ. 8 பசுக்கள், 4 சாக்கு புல்லை, இது ஒரு சாக்கு புல்லு, இது ஒரு சாக்கு புல்லு, இது ஒரு சாக்கு புல்லு, இது ஒரு சாக்கு புல்லு, 2 நாட்களில் தின்று முடிக்கும். 2 நாட்கள்ல இந்த 8 பசுக்களும் 4 சாக்கையும் தின்று முடிக்கின்றது. அப்படி என்ற அந்த கருத்து என்ன? 2 பசு ஒரு சாக்கு 2 நாளைக்கு சாப்பிடுது. 2 பசு, இந்த பாருங்க, நான் அதை குறித்து காட்டுறேன், உங்களுக்கு இது இலகுவாக புரிந்து கொள்ளணும், கொஞ்சம் கொஞ்சம் திரும்ப பார்க்க விளங்கிக் கொள்ளும். 2 பசு, இதுல 2 பசுக்கள் கவனித்துக் கொள்ளுங்க. 2 பசுக்கள் ஒரு சாக்கு புல்லு 2 நாள்ல சாப்பிடுது. இது 2 நாள் ஒன்றுதான். அடுத்த 2 பசுக்கள் அந்த ஒரு சாக்கு 2 நாள்ல சாப்பிடுது. அடுத்த 2 நாள், எல்லாம் மொத்தத்துல 2 நாள் தான். அதுக்காக 8 நாள் என்று இல்லையே. இங்க 8 பசுக்கள் 4 சாக்கு புல்லு 2 நாள்ல தான் சாப்பிடுது. அப்ப 2 பசு ஒரு சாக்கு புல்லு 2 நாள்ல சாப்பிடுது. இப்ப கேள்வி என்ன? 2 பசுக்கள் 4 சாக்கு புல்லு, இந்த 2 பசுவித்தையும் இந்த 4 சாக்கையும் கொடுத்தால் அது 8 நாள்ல தான் சாப்பிட்டு முடிக்கும். ஏன் இந்த ஒவ்வொரு சாக்கையும் இவ்விரண்டு நாளைக்கு சாப்பிடும். அப்ப 8 நாட்கள் என்பது கேள்விக்கான விடை. அப்படியானால் இதன் விடை வந்து 3வது விடையே பொருத்தமானது.
நன்று. நான் மீள மீள சொல்லிக் கொள்கிறேன். இதுகளில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் மீள மீள போட்டு கிரகித்து விளங்கி பிள்ளைகளுக்கு ஊட்டுங்கோ. உங்கள் பிள்ளைகளின் சிறந்த பெறுபேறுகள் நன்றாக அமைய வேணும் என கூறி நான் அடுத்த காணொலியில் சந்திக்கின்றேன். உங்களுக்கு இதிலே தொடர்ச்சியாக என்னுடைய பயிற்சித்தாள்கள் பெறுவதற்கான விடயங்கள் இருக்கின்றது, அதனையும் பார்த்து விளங்கிக் கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை செய்கின்ற மாணவர்களுக்காக என்னால் தயார் செய்யப்பட்ட 5 முன்னோடி பரீட்சை வினாத்தாள்கள், வினாத்தாள் பார்ட் 1 மாத்திரம் 5 வினாத்தாள்கள். அதற்கான விலை 109 ரூபாய். அவை கிடைக்கக்கூடிய புத்தக சாலைகளின் பெயர்கள் இங்கே தரப்பட்டுள்ளது, அவர்களுடைய தொலைபேசி இலக்கமும் தரப்பட்டுள்ளது. அடுத்ததாக அப்படி இந்த புத்தக சாலைகளில் சென்று பெற முடியாமல் தூர இடங்களில் இருப்பவர்கள் இருந்தால் அவர்கள் என்னூடாகவும் அந்த பரீட்சை தாளை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த 5 பரீட்சைத்தாள்களும் பரீட்சை செய்ய வேண்டிய தினங்களும் இங்கே குறித்திருக்கின்றேன். அது முந்தி பிந்தி செய்தாலும் பிரச்சனை இல்லை, முந்தியல்ல பிந்தி பிந்தி செய்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த தனிப்பட்ட முறையிலே என்னட்ட நேரடியாக பரீட்சைத்தாள் பெற விரும்புகிற பிள்ளைகள், அதாவது 180 அந்த பரீட்சைத்தாளுக்குரிய கட்டணமும் தபால் கட்டணமும் 180 சேர்த்து ஒரு பரீட்சைத்தாளுக்கு 300 ரூபாய் செலுத்த வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. மற்ற அதே பயிற்சித்தாள்கள் புத்தக கடைகளில் 200 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். பாடசாலைகளுக்காக இருந்தால் 10 பிரதிகளுக்கு மேலே எடுக்க வேண்டும். 150 ரூபாய் படி செலுத்தினால் போதுமானது. அதற்கு தபால் கட்டணம் தேவையில்லை. 10 பிரதிக்கு குறைவாக பாடசாலைகள் எடுக்கின்ற பட்சத்தில் 200 ரூபாய் தபால் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நன்று. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.